வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் இப்போ ரொம்பவே சூடா இருக்கு. குறிப்பா AIADMK பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami ஒரு பெரிய அரசியல் போராட்டத்துல இருக்காரு. அவரோட கைய விட்டு கட்சி நழுவி போகுதா? இந்த அதிகார போராட்டத்துக்கு பின்னால என்னதான் நடக்குது? வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல அதிமுகவுக்குள்ள இப்போ என்னதான் நடந்துட்டு இருக்கு? கட்சியின் தலைவிதியே மாத்தி எழுதக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி எதுன்னு பாத்தீங்கன்னா, Edappadi Palaniswami அவசர அவசரமா கூட்டின ஒரு மீட்டிங் தான். யோசிச்சு பாருங்க, சென்னையில இருக்கிற AIADMK தலைமை அலுவலகத்துக்கு கட்சியின் முக்கிய தலைவர்கள், மாவட்டச் செயலாளர்கள்னு எல்லாரையும் உடனே வர சொல்லி ஒரு அவசர மீட்டிங் நடக்குது. இதுலேருந்தே தெரியலையா நிலைமை எவ்ளோ சீரியஸா இருக்குன்னு? அந்த மீட்டிங்கோட அஜெண்டா ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு, கட்சிக்குள்ள நடக்கிற சண்டையெல்லாம் சரி பண்ணணும். ரெண்டு, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு பிளான் போடணும். அதாவது எடப்பாடிக்கு ஒரே நேரத்துல கட்சிக்கு உள்ளேயும் ஒரு யுத்தம், வெளியேயும் ஒரு யுத்தம். சரி, வெளியில இருந்து வர்ற முதல் பெரிய சவால் என்ன தெரியுமா? அதுதான் கூட்டணி கட்சியான பாஜக. அவங்கள நம்பி அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழல் உருவாகியிருக்கு. பாஜக எப்ப வேணும்னாலும் அந்தர் பல்ட்டி அடிச்சிடுவாங்கன்னு எடப்பாடி தரப்புல ஒரு பயம் இருக்கு. அந்தர் பல்ட்டின்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்ல, திடீர்னு காலை வாரி விட்டுறது, ஒரு அதிர்ச்சியான துரோகம்னு சொல்லலாம். இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் கூட்டணி தர்மப்படி பாஜக நம்ம கூட தான் நிப்பாங்கன்னு AIADMK நம்புது. ஆனா இன்னொரு பக்கம் பாஜகவோட கணக்கே வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க நடிகர் விஜய் கூட கூட்டணி வைக்கலாம், இல்லனா TTV, OPS, Sasikala ன்னு எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து எடப்பாடிய ஓரங்கட்டலாம். ஏன் அதிமுகவோட பொதுச் செயலாளரையே மாத்துற அளவுக்கு கூட அவங்க பிளான் பண்ணலான்னு பேசப்படுது.
பாருங்க, ஒரு தேசிய கட்சியை நினைச்சா ஒரு மாநில கட்சியோட பொதுச் செயலாளரையே மாத்திர முடியும்னு ஒரு பேச்சு அடிபடுதுன்னா அது எடப்பாடியோட பதவிக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
வெளியில இருந்து வர ஆபத்து ஒரு பக்கம்னா, அதை விட பெரிய ஆபத்து கட்சிக்குள்ளேயே இருக்கு. அதுதான் அதிமுகவோட மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுற உட்கட்சி பிளவுக. உண்மை என்னன்னா, AIADMK இன்னைக்கு ஒரே கட்சியா இல்ல. வாக்குகள் பல கோஷ்டிகளா சிதறி கிடக்கு. இதுதான் கட்சியின் ஆணி வேரையே அசைச்சு பாக்குற பிரச்சனை. இங்க பாருங்க, கட்சியின் வாக்கு வங்கி எப்படி அஞ்சா பிரிஞ்சு கிடக்குன்னு. Edappadi Palaniswami, Sengottaiyan, TTV Dhinakaran, O P S, Sasikala, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆதரவு வட்டம் இருக்கு. இதனால கட்சியின் ஒட்டுமொத்த பலமும் கரைஞ்சு போகுது. சிம்பிளா சொல்லணும்னா, இப்படி ஓட்டு அஞ்சா பிரிஞ்சு நின்னா அதிமுகங்கிற கட்சி தேர்தல்ல ஜெயிக்கிறது கிட்டத்தட்ட அசாத்தியம். சரி, இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல எடப்பாடி பழனிசாமியோட பதில் என்ன? தன்னோட பதவியை காப்பாத்திக்க அவர் என்ன புது ரூட் எடுத்திருக்கார்? வாங்க பார்க்கலாம். ஆமா, இப்போதைக்கே பொதுச் செயலாளர் பதவியும் கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னமான இரட்டை இலையும் எடப்பாடி கையில தான் இருக்கு. ஆனா இது நிரந்தரம்னு சொல்லிட முடியாது. இது எப்போ வேணும்னாலும் கைமாறி போக வாய்ப்பு இருக்கு.
தன்னோட பதவியை தக்க வைக்க எடப்பாடி ஒரு த்ரீ ஸ்டெப் பிளான செயல்படுத்துறதா சொல்லப்படுது. முதல்ல எல்லா மாவட்ட செயலாளர்களையும் தன்னோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது. ரெண்டாவது, யாரு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அவங்களோட குரலை ஒடுக்குறது. மூணாவது, கட்சியின் முழு அதிகாரத்தையும் தன்னோட கைக்குள்ள குவிச்சுக்கிறது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் மூத்த தலைவர் செங்கோட்டையன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டதுதான். இது மத்த தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேரடி வார்னிங் மாதிரி. அதாவது, என்னை எதிர்த்தா உங்களுக்கும் இதே கதிதான் அப்படின்னு சொல்றதுக்கு சமம்.
சரி, இதெல்லாம் கடைசியா எங்க போய் நிக்க போகுது? அரசியலோட இறுதி ஆட்டக்களமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல என்ன நடக்கும்?
இந்த ஒப்பீடு நிலைமைய பளிச்சுன்னு காட்டுது. ஒரு பக்கம் திமுக, காங்கிரஸ், விசிகா, மதிமுகன்னு ஒரு பெரிய வலுவான கூட்டணியோட இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுகவோ உட்கட்சி பூசல், நம்ப முடியாத கூட்டணின்னு பல பிரச்சனைகளால தனித்து விடப்பட்டிருக்கு.
அப்போ AIADMK ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஜெயிக்க என்னதான் வழி? இப்போ இருக்கிற நிலைமையில அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி ஒரு மெகா கூட்டணிய அமைக்கிறது தான். வெறும் பிஜேபிய மட்டும் நம்பி இனி பிரயோஜனம் இல்லைன்னு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு.
இவ்வளவு எதிர்ப்புகள், அழுத்தங்கள், உட்கட்சி பூசல்கள், இது எல்லாத்தையும் தாண்டி Edappadi Palaniswami தனி ஒரு ஆளா நின்னு ஜெயிக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.